செய்வாங்க.
வாரம்ல அடுத்து செய்வாங்கல்லப்பா, நாங்க எழுதி அனுப்பு லிஸ்ட் வரும்லப்பா.
ஏம்மா, இந்த 4.5 வருஷத்துல நீ ஏதாச்சும் ஒன்று செஞ்சோம்னு சொல்லுமா.
செஞ்சிருக்காங்க.
என்ன செஞ்ச சொல்லு, சொல்லுமா. 4.5 வருஷத்துல என்ன செஞ்சிருக்க? ஏதாச்சும் ஒரு ரெண்டு விஷயம் அண்ணன் கேட்ட மாதிரி ஒரு ரெண்டு விஷயம்.
ஒண்ணு ஒண்ணு முடிய போகுது. நீ ஒண்ணுமே என்னால செய்ய முடியாதுன்ட்டு நீ போற. உன்னை எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஆதங்கத்தை கேட்கறான்.
சொல்லுமா.
இந்த பக்கம் மீனாட்சி இந்த பக்கம் இருந்துச்சா, பத்தரை விஷயம் செஞ்சிருக்கேன் அந்த கல்வெட்டுல பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்லுமா நீ?
நீ தலைவரா இருந்து என்னம்மா செஞ்ச என்னம்மா?
மாட்டு கொட்டை நீ ஒரு 4 5 வந்துச்சு. பக்கத்து 3 வாங்கிக்கிட்டாங்க. நடவோட்டில் 2 பேர் வாங்கியிருக்காங்க. அக்கறை கொட்டை கொடுத்தா எதுவும் வரல. நாங்கள் என்ன செய்ய?
ஏன் அக்கறைப்பட்டி வீடு வராதா?
வரும், ஏன் வராது?
அப்புறம் வரலன்றீங்க.
எங்க கொடுத்தா தானே, பட்டாசு இடம் கொடுத்தா தானே கொடுப்பாங்க. அப்புறம் நான் போய் வீட்டில் எடுத்துட்டா வர முடியாது வீட்டில்.
சரிம்மா. ஏம்மா, இந்த 4.5 வருஷத்துல
இல்லையாப்பா இருக்க தண்ணியமாச்சு மக்கள் கேட்டா
தலைவரம்மா, இந்த 4.5 வருஷத்துல என்ன செஞ்ச அதை மட்டும் சொல்லு. ஒரு ரெண்டு விஷயம், ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லுமா.
வெளிப்படையான நிர்வாகம் இல்லை.
உனக்கு தான் நான் கேள்வி கேட்க முடியும். ஏன்டா நான் ஓட்டு போட்டிருக்கேன் உனக்கு, அதனால் நான் கேட்க முடியும் கேள்வி. என்ன சொல்லுவாப்பா ஒரு ரெண்டு விஷயம். இந்த பஞ்சாயத்தில் இதை செஞ்சுருக்கேன், உங்கள் ஊரில் இதை செஞ்சுருக்கேன்னு சொல்லுவாப்பா. அக்கறைப்பட்டியில் இதை செஞ்சுருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாப்பா. சொல்லுமா, என்னம்மா கேட்டுக்கிறீங்க பதில்?
கேட்டு பிறகு நம்மளப்பா.
என்னம்மா எதுவுமே பேச மாட்டாப்பா? எதுவுமே செய்யலையா?
ஒன்றும் செய்யலை சாமி.
செஞ்சிருந்தா
ஒன்றுமே செய்யலையா? சரி பார்த்துங்க. அந்த அம்மா எதுவுமே செய்யலைன்றுச்சு வாயால்.